வணக்கம். இன்றைய இலக்கண வகுப்புல ஆகுபெயர் ஆகுபெயரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வகுப்புல ஆகுபெயர்னா என்ன? ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு பெயர் ஆகி வருவது. எப்படி? ஒரு ஒரு பொருளோட பெயர் பார்த்தீங்கன்னா அந்த பெயரை குறிக்காம அதோ அதுக்கு ரிலேட்டடா உள்ள வேறு ஒரு பெயருக்கு ஆகி வருவது. இப்படி ஆகி வருவதால் இது ஆகுபெயர் என்று பெயர் பெற்றது. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இந்த சென்டென்ஸ்ல பாருங்க, அந்த வெள்ளை என்பது அந்த கலரை வந்து மென்ஷன் பண்ணாம அந்த ஒயிட் கலர், அந்த ஒயிட் கலர் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான அந்த சுண்ணாம்பு சுண்ணாம்பை குறிச்சதுனால இது பேர் ஆகி ஆகு பெயர். ஓகேங்களா? வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சாங்க அப்படிதான் சொல்லணும். ஆனா வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்லி ஆகி வருவது இதுதான். இப்படி வந்தா அது பேர் என்னன்னா ஆகு பெயர். இது எத்தனை வகைப்படும், அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்றத கிளியர் கட்டா இந்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம், இன்னும் மேற்கொண்டு பார்க்க போறோம். இப்ப இந்த ஆகு பெயர் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லின் ஆறு வகை நம்ம ஆல்ரெடி போன வகுப்புல பார்த்தோம் பார்த்தீங்களா. பெயர் சொல்லின் ஆறு வகை என்ன? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இந்த ஆறு வகை, இந்த ஆறு வகையுமே இந்த ஆகு பெயருக்கு ஆகி வரும். அப்ப இதுல பாத்தீங்கன்னா பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினை ஆகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இப்படி ஆறு வகைப்படுத்தி நம்ம இதுக்கான எடுத்துக்காட்டோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கமா பார்க்க போறோம். இப்ப அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் இருக்கு, முதல் ஆகு பெயர். ஏன்னா இருக்கிறதுல இதுதான் ஃபர்ஸ்ட் முதல், அப்ப முதல் ஆகு பெயர். இப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா மல்லிகை சூடினாள். மல்லிகை அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா சூடினாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மல்லிகை அப்படின்ற பேரு தான், ஆனா அந்த பேரு பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பாகிய மலரையும் குறிக்குது பார்த்தீங்களா. மல்லிகை அப்படின்ற மலரையும் குறிக்குது. அப்படி பேரு தான், அந்த பேரு கொண்ட நபர் பார்த்தீங்கன்னா சூடினாள் சொல்லியிருக்காங்க. ஆனா அது வந்து மல்லிகை அப்படின்றது மலரையும் குறிப்பதால் இப்படி பொருள் ஆகி வருவது பொருளாகு பெயர் ஆகும். ஓகேங்களா? அடுத்து இடவாகு பெயர். கபடி போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. எப்படி? கபடி போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. அது என்ன சொல்லியிருக்கணும்? இடத்தின் பெயர் இடத்தை குறிக்காமல் இடத்தை சேர்ந்த கபடி வீரர்களை வந்து குறிக்குது. அப்படி குறிச்சா பார்த்தீங்கன்னா இடவாகு பெயர். இது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன் பாருங்க. என்னதான் தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னு சொன்னாலுமே அதை சார்ந்து விளையாடின வீரர்கள் யாரு? கபடி போட்டி வீரர்கள் தான் விளையாண்டுருப்பாங்க. அப்படி கபடி வீரர்களை வந்து மென்ஷன் பண்றதுனால அந்த இடத்தை இது வந்து மையப்படுத்துது. அப்ப இடவாகு பெயர். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலவாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து டிசம்பர் சூடினாள்.
டிசம்பர் சூடினாள். இது பார்த்தீங்கன்னா காலப்பெயர். அதாவது டிசம்பர் அப்படின்றது மாதத்தை குறிப்பது. ஆனால் இது வந்து அக்காலத்தில் மலரும் பூவையும் குறிப்பதால், டிசம்பர் பூ கேள்விப்பட்டிருக்கீங்களே, டிசம்பர் பூ, அந்த டிசம்பர் பூவையும் குறிப்பதால் இப்படி ஆகி வருவது காலவாகு பெயர் ஆகும். டிசம்பர் மாதத்தையும் குறிக்குது, பூவையும் குறிக்குது. அடுத்ததாக சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு. அதாவது இதுல பார்த்தீங்கன்னா அந்த தலை அப்படின்றது உறுப்பு, சினை, ஓகேங்களா? அந்த பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர், ஓகேங்களா? ஒரு மனுஷனுக்கு பழம் கொடு கேட்க அப்படி கேட்போம், தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படிதான் கேட்போம். அப்ப அந்த மனிதனுக்கு ஆகி வருவது இது வந்து சினையாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக பண்பாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இனிப்பு தின்றான். அதாவது இதுல வந்து இனிப்பு அப்படின்றது பண்பு பெயர் தான். இது வந்து பொதுவா வந்து தின்பண்டத்தையும் குறிக்குது, ஓகேங்களா? இனிப்புன்னா பொதுவான பேர் தானே சொல்லியிருக்காங்க. அது நிறைய ஜிலேபி, மைசூர் பாக் எவ்வளவோ இருக்கு. அப்படி மொத்தமா உள்ள பொதுவான பெயர் தின்பண்டத்தையும் குறிப்பதால் பண்பாகு பெயர். ஏன்னா தின்பண்டத்துக்கும் ஆகி வருவது, அந்த பொதுவான பெயருக்கும் ஆகி வருகிறது, இது பண்பாகு பெயர். அடுத்து லாஸ்டா ஃபைனலா பார்த்தீங்கன்னா தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படின்றது தொழில் பெயர். பொங்கல் என்னது? தொழில் பெயர் தானே. அது ஒரு வினை தான், ஆனால் அது வந்து தொழிலை குறிக்கிறது, தொழில் பெயர். அத்தொழிலால் உருவான உணவினையும் குறிப்பதால், பொங்கி வருவதால் பொங்குதல், அது ஒரு தொழில். ஆனா அந்த தொழிலால் உருவான உணவு பேர் என்னது? பொங்கல். பொங்கி வருவதால் பொங்கல். அப்ப அந்த உணவினையும் குறிப்பிட்டு ஆகி வருவதால் இது தொழிலாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. இப்ப இந்த ஆகு பெயர்னா என்ன, ஆகு பெயர் எத்தனை வகைப்படும், எல்லா விளக்கங்களும் உங்களுக்கு கிளியர் கட்டா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம அடுத்த ஒரு இலக்கண வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.